வல்லமையை காட்டுவான். அப்ப அந்த வல்லமைகள்ல ஒன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது மலை மீது ஏறும் பொழுது நபிகள் நாயகம் ஏறி இருக்கின்றார்கள் என்பதை அல்லாஹ் அறிய வைக்கின்றான். அந்த சந்தோஷத்தில் அந்த மலை ஆடும் பொழுது, நடுங்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய காலால் மிதித்து நீ உறுதியாக இரு என்று சொல்கிறார்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதம். இந்த அற்புதத்தை அந்த மூன்று நபி தோழர்களும் அவர்கள் நேரடியாக பார்த்தார்கள். அப்ப இந்த செய்தியில் நமக்கு என்ன ஒரு தகவல் இருக்கிறது? உமர் ரலியல்லாஹு அவர்களும் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களும் கொல்லப்பட்டு அவர்கள் ஷஹீதாக ஆவார்கள், அவருடைய மரணம் இயற்கையாக இருக்காது என்ற தகவல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் முன்னறிவிப்பு செய்யப்படுகிறது. அப்படித்தான் நடந்தது. நாம் உமர் ரலியல்லாஹு அவருடைய மரணம் தொடர்பாக பார்க்கும் பொழுது அந்த தகவலை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதுபோன்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் மார்க்க அறிவில் மிகவும் சிறந்தவர்கள் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் முன்னறிவிப்பு செய்யப்பட்டு அவர்களுடைய சிறப்பை நமக்கு எடுத்து காட்டுகிறது. சஹீஹுல் புகாரியில் 3681வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், பைனமா அன நாயிமுன் ஷரித்துல் லபன், ஒரு தடவை நான் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது கனவில் நான் பாலை அருந்தக்கூடியவனாக என்னை காண்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதிலும் குறிப்பாக நபிமார்கள் காணக்கூடிய கனவு அது அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய இறை செய்தி. நாம காணக்கூடிய கனவுகள்ல ஒரு வீணான கனவுகள் அதிகமா இருக்கும். ஆனா நபிமார்களுடைய காணக்கூடிய கனவுகள் வீணான கனவுகளே கிடையாது. அவை நபிமார்கள் காணக்கூடிய கனவுகள் அனைத்துமே இறை செய்தி தான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு கனவில் அவர்கள் பாலை அருந்துகிறார்கள். எந்த அளவிற்கு என்றால், ஹத்தா அந்துர இல ரய்யி யஜ்ரி ஃபீ லஃப்ரி, என்னுடைய தாகமெல்லாம் அடங்கி, நபிகள் நாயகம் சொல்றாங்க, என்னுடைய தாகமெல்லாம் அடங்கி என்னுடைய விரல் நகங்கள் வழியாக அந்த பால் வெளியேறுகிறது. பிறகு சும்மா நாவலுக்கு உமர், பிறகு நான் அந்த பாலை உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு நான் வழங்கினேன் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப சஹாபாக்கள் தான் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இந்த கனவுக்கு விளக்கம் என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது நபிகள் நாயகம் சொன்னார்கள், அது இல்ம். இந்த கனவினுடைய விளக்கம் அறிவு, ஞானம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஞானத்தினுடைய அவங்களுக்கு நிகராக ஒரு அறிவாளி, ஒரு கல்விமான் இருக்க முடியாது. என்ன காரணம்? அவங்க தான் மனித குலத்திற்கே முன்மாதிரியாக அல்லாஹ் அனுப்பியிருக்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட சிறந்த ஒரு வழிகாட்டி இருக்க முடியும் என்று ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் நம்பினால், ஒரு மனிதன் நம்பினால் அவன் காஃபிர். நபிகள் நாயகம் தெளிவாக சொல்லிட்டாங்க, என்ன அஸ்தகல் ஹதி வ இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ், செய்திகளில் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதம். வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மது, வழிகாட்டுதலில் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல். இன்றைக்கு கூட நம்முடைய சகோதரர்கள் அதிகமாக என்ன செய்வாங்க, இது பெரியார் மண், பெரியார் தேசம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஒரு கருத்தியலுக்காக சொல்றாங்க. ஆனா அது இணை வைக்கக்கூடிய ஒரு வார்த்தை. எது பெரியார் மண்? எல்லாமே ஒரு நம்முடைய நம்பிக்கை பிரகாரம், குர்ஆன் சொன்னா நம்பிக்கை பிரகாரம், உலகத்தில் உள்ள எல்லா பூமியும் அல்லாஹ்வுக்கு சொந்தமான பூமி, வானங்கள் பூமி அனைத்துமே அல்லாஹ்வுக்கு சொந்தம். சரி, ஒரு கருத்து இயல்ல இதை வந்து அவருடைய கருத்து மேலோங்கி இருக்கக்கூடிய பூமின்னு சொன்னா ஒரு முஸ்லீம் அதை வந்து எப்படி நாம் அங்கீகரிக்க முடியும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த கொள்கையை விட சிறந்த கொள்கையை யார் கொண்டு வர முடியும்? அப்ப அந்த மாதிரி பேச்சு காபிர்களை திருப்திப்படுத்துவதற்காக அல்லது வேறு யாரையும் திருப்திப்படுத்துவதற்காக இது போன்ற இணை வைக்கக்கூடிய வார்த்தைகளை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா மனிதர்களுக்கும் முன்மாதிரியாக அனுப்பப்பட்டதினால் ஒட்டுமொத்த வழிகாட்டுதலும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அல்லாஹ் கொடுத்திருக்கின்றார். அப்ப அவர்களை விட ஒரு அறிவாளி யாரும் கிடையாது. நபிகள் நாயகம் சொல்லிட்டாங்க, இன்ன அஅலமுக்கும் லில்லாஹி வ அக்ஷாக்கும் லஹு அன. மனித சமுதாயத்திலேயே அல்லாஹ்வை அதிகம் அறிந்தவன், ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தில் அதிகம் அறிந்தவனும் அவனுக்கு அதிகம் அஞ்சக்கூடியவனும் நான் தான் அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஞானம் என்பது அது அளப்பெரியது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை அவர்கள் மூலமாக வழங்கிவிட்டார். அதுவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து பெற்ற கல்வியில் ரொம்ப அதிகமான கல்வியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள் என்பதை நம்ம இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த செய்தியின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து மார்க்கத்தை கற்ற பெரிய பெரிய சஹாபாக்கள்ல முக்கியமான இடத்தை வகிக்கக்கூடியவர் யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் போது நமக்கு முன்னறிவிப்பாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதுபோன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சியை பற்றி, அவருடைய ஆட்சி வந்து ஒரு ஸ்திரத்தன்மையான ஒரு ஆட்சியாக, நீண்ட நீண்ட கால ஆட்சியாக இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க. சஹீஹுல் புகாரில் 3682வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உரீது ஃபில் மனாம், எனக்கு கனவில் காட்டப்பட்டது. நாம கனவு என்று வந்துவிட்டாலே அது இறைவனிடமிருந்து வரக்கூடிய இறை செய்தி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு கனவில் காட்டப்பட்டது, அன்னி அன்சியூ பிதல்வி பக்ரத்தின் அலா கலீம், நான் வந்து சுவரில்லாத ஒரு கிணற்றில் ஒட்டகத்திற்கு நீர் இறைக்கக்கூடிய வாளியை வைத்து நான் தண்ணீர் இறைக்கின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தண்ணி இறைக்கிறாங்க. தண்ணி இறைக்கிறாங்க சொன்னோம்னா ஆட்சியை பற்றி சொல்லி காட்டுறாங்க. ஒரு ஆட்சி என்று சொன்னாலே அது மக்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக தான் இருக்கணும். ஆட்சி என்பது சுரண்டதுக்காக தான். இன்றைக்கு எந்த ஆட்சி எடுத்துக்கிட்டாலும் ஆட்சி என்பது எதுக்கு தான் வர்றாங்க? சுரண்டதுக்காக. மக்களுடைய செல்வங்களை எப்படி கொள்ளை அடிக்கலாம் என்பதுதான் இன்றைய ஆட்சி. அது மத்திய ஆட்சியா இருந்தாலும் சரி, மாநில ஆட்சியா இருந்தாலும் சரி, எந்த மாநில ஆட்சியா இருந்தாலும் சரி, அவங்க சுரண்டணும், அவங்க கட்சிக்காரங்க சுரண்டணும். போனா போதும் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வரியில ஏதாவது ஒரு ரோடு கீழே என்ன செய்யுது போட்டு கொடுக்குறது. எல்லாத்துலயுமே கமிஷன் இல்லாத ஒரு ஆட்சி இன்றைக்கு கிடையாது. ஆனா இஸ்லாமிய கான்செப்ட் என்ன? ஆட்சி என்று சொன்னால் அது மக்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கணும். மக்களுக்கு பயனளிப்பதுதான் இஸ்லாமிய ஆட்சி. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆட்சிக்கு வந்து கனவுல அவங்க நீர் இறைப்பதை போன்று காட்டப்படுகிறது. ஒரு வயலுக்கு நீர் இறைச்சால்தான் வயல் விளையும். ஒரு விலங்கினங்களுக்கு நீர் இறைத்தால் தான் அந்த விலங்கினங்கள் உயிர் வாழும், அதனுடைய பலனை அறுவடை செய்ய முடியும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கான ஒரு ஆட்சியை நடத்துகிறார்கள். அதுதான் அவங்க சொல்றாங்க, நான் நீர் இறைக்கின்றேன், சோறு இல்லாத ஒரு கிணற்றிலே நான் நீர் இறைக்கின்றேன். அப்போ அந்த என்னால் இயன்ற அளவுக்கு நான் நீர் இறைக்கின்றேன் நபியா நாயகம் சொல்றாங்க. அப்ப நீர் இறைத்து முடித்த பிறகு ஜா அபூபக்கர், அபூபக்கர் அவர் வந்தார். நஸஅ தனூபன் அவ் தனூபை, அவர் ஒரு வாளி அல்லது இரண்டு வாளி அவர் நீர் இறைத்தார். நஸஅன் லைஃபன், ரொம்ப பலவீனமான முறையில சிரமப்பட்டு அபூபக்கர் சித்திக் என்ன செய்றாங்க, நீர் இறைக்கின்றார்கள். யக்ஃபிருல்லாஹு லஹு, அல்லாஹ் அவருக்கு மன்னிப்பு வழங்குவானாக, அவரை அல்லாஹ் மன்னிப்பானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கருடைய ஆட்சி தொடர்பாக சொல்றாங்க. அவருடைய ஆட்சி வந்து ரொம்ப ஒரு 2 ஆண்டு காலம் தான் ஆட்சியில இருப்பாங்க. பலவிதமான சோதனைகளை வந்து சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் என்ன செய்யும் இருக்கும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பா சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, சும்மா யா உமர் இப்னு ஹத்தாப், பிறகு உமர் இப்னு ஹத்தாப் வந்தார். ஃபஸ்தஹாதத் கர்பன், அந்த வாளி பெரிய வாளியாக ஆகிவிட்டது. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்துல வந்து இஸ்லாமிய அந்த ஆட்சி என்பது பல பிரதேசங்களுக்கு என்ன செய்யும், அது விரிவடையும் என்ற ஒரு முன்னறிவிப்பு இதில் இருக்குது. நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஃபலம் அர் அபுகரியன், அவரை போன்று ஒரு அறிவு திறமை மிக்க ஒரு மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டக்கூடிய தலைவரை நான் பார்க்கவில்லை. அந்த அளவிற்கு உமர் என்ன செய்யறாங்க, மிகச் சிறப்பான முறையில வந்து அவங்க ஆட்சியை கொண்டு செல்வார்கள் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. அவர் என்ன செய்கின்றார், எஃப்ரி ஃபரியத்தன் ஹத்தா ரவியன்னாஸ் வ லரபு பிஅத்தன், மக்கள் எல்லாம் தாகம் தீர்ந்து தங்களுடைய ஒட்டகங்களுக்கு நீர் ஊட்டக்கூடிய அளவிற்கு அவர் என்ன செய்கின்றார், நீர் இறைத்துக் கொண்டே இருக்கின்றார் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி வந்து ஒரு நீண்ட கால ஆட்சி அப்படிங்கிற ஒரு முன்னறிவிப்பும் இதில் இருக்கிறது.
இரண்டாவது என்ன முன்னறிவிப்பு? அவருடைய ஆட்சியில வந்து மக்கள் செழிப்பாக என்ன செய்வார் இருப்பார்கள். மக்களும் செழிப்பாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு செழிப்பு? மக்கள் எல்லாம் தாகம் தீர்ந்து தங்களுடைய கால்நடைகளுக்கும் அவங்க ஊட்டக்கூடிய அளவிற்கு எல்லா விதமான செல்வ செழிப்பும் நிறைந்து ஒரு நீதியை நிலைநாட்டக்கூடிய ஆட்சியாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி இருக்கும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் முன்னறிவிப்பு செய்யப்பட்ட ஒரு விஷயம். இதையெல்லாம் பார்த்துதான் இஸ்லாமிய சமுதாயம் நபிகள் நாயகத்துடைய மௌத்துக்கு பிறகும் 100% இவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான். வாழும் போதே லட்சக்கணக்கான சான்றுகள், அவங்க வாழும் போது செய்த முன்னறிவிப்புகள் இருக்கு பாருங்க, அது அக்ஷரம் பிசகாமல் நிறைவேறும் போது அபூபக்கர் சித்திக் 2 வாளி நீர் இறைப்பார். 2 ஆண்டு தான் அவங்களுடைய ஆட்சி இருந்துச்சு. உமர் அவர்கள் அவங்களுடைய வாளி பெரிதாகிறது, பல வாளி நீர் இறைக்கின்றார். மக்கள் எல்லாம் தாகம் தீர்ந்து கால்நடைகளுக்கெல்லாம் போட்டக்கூடிய அளவுக்கு அவர் நீர் இறைக்கின்றார். அப்படின்னா அவருடைய ஆட்சியில வந்து இஸ்லாமிய அரசாங்கம் விரிவடைந்தது, செல்வ செழிப்பு பெருகியது, மக்களுக்கு அவர் செஞ்சார், சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுத்தார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு கனவுல எது காட்டப்பட்டதோ அது அப்படியே கடுகளவு கூட பொய்யில்லாமல் நிறைவேறியதை இஸ்லாமிய சமுதாயம் இன்றைக்கும் வரலாறுகளை பதிவு செய்து நாம் அதை பார்க்கிறோம். வாழக்கூடிய மக்களும் பார்த்தாங்க. பல நூற்றாண்டுகளாக மக்கள் நபிகள் நாயகம் சொன்ன செய்தியை தெரிந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சியும் பார்த்தார்கள். நபிகள் நாயகத்துடைய அவங்களுடைய அந்த முன்னறிவிப்பு 100% நிறைவேறியதை இஸ்லாமிய சமுதாயம் என்ன செய்தது, பார்த்தது. அதுபோன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்குரிய ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னோம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க. 3689வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்பாக வாழக்கூடிய சமுதாயங்கள்ல வந்து சமுதாயத்தில் ஏதாவது ஒரு பெரிய சமூக பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது சில நல்லடியார்கள் இருப்பாங்க. அந்த நல்லடியார்களுடைய உள்ளங்கள்ல வந்து மலக்குமார்கள் அந்த பிரச்சனைக்கான தீர்வை போடுவாங்க. மார்க்க சட்டங்கள் என்பது இறை தூதர்களுக்கு மட்டும்தான் வரும். இறை தூதர்கள் அல்ல நல்லடியார்கள். நபிகள் நாயகத்துக்கு முந்தைய சமுதாயங்கள்ல இறை தூதர் அல்ல நல்லடியார்களுக்கு சமுதாயம் ஒரு பிரச்சனையை சந்திக்கும் பொழுது அதற்கான தீர்வு மலக்குமார்கள் வழியாக அவங்களுடைய உள்ளங்கள் என்ன செய்யப்படும், போடப்படும். அவங்க அந்த தீர்வை சொல்லுவாங்க, மக்களுக்கு அந்த தீர்வை பின்பற்றும் போது பிரச்சனை நீங்கிடும். அப்ப நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, லகது கான ஃபீமன் கான கப்லகும் மின் பனி இஸ்ராயீல் ரிஜாலும் யுகல்லமூன மின் கைர யகூன அன்பியா. உங்களுக்கு முன்பாக இஸ்ரவேலர் சமுதாயத்துல நபிமார்களாக இல்லாவிட்டாலும் சில நல்லடியார்கள், சில மனிதர்கள் இருந்தார்கள். அவர்களால் சமூகத்திற்குரிய பிரச்சனைகள் பேசப்படும், அவங்க உள்ளத்துல தீர்வு போடப்பட்டு பேசப்படும். அந்த மாதிரி ஒரு சிறப்பை வந்து அல்லாஹ் முந்தைய சமுதாயங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஆனால் நம்முடைய சமுதாயத்துக்கு அப்படி கிடையாது. அந்த மாதிரி வகி வந்து அறவே நின்று போய்விட்டது.
இன்றைக்கு உள்ள ஒரு முன்னறிவிப்புன்னு சொன்னோம்னா ஒரு மூமின் காணக்கூடிய நல்ல கனவுன்னு சொல்லலாம். அது நடந்த பிறகுதான் தெரிய முடியும். நல்ல கனவு என்பது இறை செய்திகள் 46ல ஒரு பங்கு நபியான சொல்லி காட்டுறாங்க. நாம் ஒரு கனவு காண்றோம், அந்த கனவு நடந்து முடிந்த பிறகு நாம் விளங்கிக் கொள்ளலாம், இது இறைவனால் நமக்கு என்ன செய்யப்பட்டது, முன்னறிவிப்பு செய்யப்பட்டது. அது உலக விஷயமா தான் இருக்கும். யாரும் மார்க்க விஷயத்துல தீர்ப்பு சொல்ல முடியாது. மார்க்க விஷய தீர்ப்பு என்பது குர்ஆன் சுன்னா மட்டும்தான். அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஃபையக்கும் மின் உம்மத்தி மின்ஹும், என்னுடைய உம்மத்தில் அப்படி ஒருவர் இருக்க முடியும் என்றால் அது யாராக இருப்பார்? உமராக இருப்பார் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. நம்முடைய உம்மத்தில் அப்படி கிடையாது. அப்படி ஒருவர் இருக்க முடியும் என்றால் சமூகத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குமார்கள் மூலமாக அவங்களுடைய உள்ளங்கள்ல தீர்வை போட்டு அவங்க அந்த தீர்வை சொல்லி சமுதாயத்தில் அமைதி உண்டாகக்கூடிய ஒரு நபராக ஒருவர் இருக்க முடியும் என்றால் உமராகத்தான் இருப்பார். ஆனா நம்ம சமூகத்துக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை கொடுக்கவில்லை. அது இறைவனுடைய ஒரு சோதனையாக இருக்கலாம். அல்லது நமக்கு குர்ஆன் சுன்னா என்பது 100% எல்லா பிரச்சனைக்கும் வழிகாட்டக்கூடிய அடிப்படையாக இருப்பதனால் இறைவன் அது போன்ற ஒரு நிலையை நமக்கு ஏற்படுத்தாமல் இருந்திருக்கலாம். அப்ப அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய சிறப்பை இந்த செய்தி என்ன செய்கிறது, நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதே போன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு எந்த அளவுக்கு மார்க்கத்துல கொள்கை பிடிப்புல உறுதியாக இருந்தாங்க என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்டது. அதுவும் அவங்க கனவுல காணக்கூடிய இறை செய்தியாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. சஹீஹுல் புகாரியில் 3691வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது மக்கள் எல்லாம் எனக்கு எடுத்து காட்டப்படுகிறார்கள். என் மீதும் அந்த மக்கள் மீதும் சட்டைகள் இருக்கிறது. சட்டை என்ன செஞ்சிருக்கிறாங்க, அணிஞ்சிருக்கிறாங்க. அந்த கனவுல காட்டக்கூடிய அந்த சட்டைகள் எப்படி இருக்குன்னா, ஃபமின்ஹா மா யப்லுகு சரிய, சிலர் சட்டை போட்டிருக்காங்க, அவங்களுடைய நெஞ்சு வரைக்கும் தான் இருக்கு, தோல்ல நெஞ்சு வரைக்கும் தான் அவங்க சட்டை என்ன செய்யுது இருக்கு. வமின்ஹா மா யப்லுகு தூன தாலிக், சில மனிதர்களை பார்த்தோம்னா அந்த சட்டை கீழே இறங்கி என்ன செய்யுது இருக்கிறது. வ உரித அலைய உமர், அந்த மாதிரி மனிதர்கள்ல உமர் எனக்கு என்ன செய்யப்பட்டார், காட்டப்பட்டார். வ அலைஹி கமீசும், உமர் ரலியல்லாஹு அவங்க மேல ஒரு சட்டை அப்படியே தொங்கிக் கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்குன்னா இஜ்தர்ரஹு, அவர் அதை இழுத்து செல்லக்கூடிய அளவிற்கு. உமர் ரலியல்லாஹு அவங்க நடந்து செல்லும் பொழுது அந்த சட்டை தரையில் அப்படி இழுத்து செல்லக்கூடிய அளவுக்கு அவங்க மேல சட்டை அவங்க பெரிய சட்டை அவங்களுக்கு காட்டப்படுது. கனவுல காட்டப்பட்டதுதான். நம்ம நடைமுறை வாழ்க்கை அந்த மாதிரி ஆடை அணியக்கூடாது, அது தடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு விளக்கத்துக்காக. சட்டை என்றால் அதனுடைய அர்த்தம் சட்டை கிடையாது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, ஃபமா அவ்வல்தஹு, இந்த கனவுக்கு நீங்கள் என்ன விளக்கம் சொல்கிறீர்கள்? யா ரசூலல்லாஹ் கேட்கும்போது நபிகள் நாயகம் சொல்றாரு, அத்தீன், இந்த கனவுடைய விளக்கம் மார்க்கம், கொள்கை பிடிப்பு, மார்க்கத்தில் எந்த அளவுக்கு மனித உறுதியாக இருப்பார்கள் என்பதற்கு அடையாளம் தான். சிலருடைய மார்க்க பிடிப்பு ரொம்ப கம்மியா இருக்கு, சிலருக்கு அதை விட அதிகமாக இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மார்க்க பிடிப்பு வந்து ரொம்ப அதிகமான ஒரு கொள்கை பிடிப்பும் மார்க்க உணர்வும் மார்க்கத்தை பின்பற்றுவதில் உறுதித்தன்மை மிக்கவர்களாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை இந்த செய்தி நமக்கு என்ன செய்கிறது, காட்டுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை இறை செய்தியின் மூலமாக நபிகள் நாயகத்துடைய கனவில் அல்லாஹ் காட்டியிருக்கின்றார். அதே போன்று எந்த அளவிற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய பேச்சு இருக்கும்னா, நபிகள் நாயகம் சொன்னாங்களா இல்லையா, என்னுடைய உம்மத்துல வந்து பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடியவர் ஒருவர் இருக்க முடியும் என்றால் உமராகத்தான் இருப்பான்னு சொன்னாங்களா இல்லைங்களா? அந்த மாதிரி பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எது சரி என்று சொன்னார்களோ அதைத்தான் அதற்கு ஒப்ப அல்லாஹ் இறை செய்தி இறக்கி வைத்திருக்கின்றார். சில நேரங்களில் பிழையாவும் சொல்லியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மக்கா, அது பின்னாடி நம்ம பார்ப்போம், பார்க்கும்போது விரிவாக பார்த்துக் கொள்வோம். மக்கா வெற்றியின் போது நபிகள் நாயகம் வந்து படையெடுத்து மக்காவுக்கு போறாங்கிற செய்தியை ஹாத்திப் பின் அபி பல்தா ரலியல்லாஹு அன்ஹு அங்க உள்ள தன்னுடைய சொந்தக்காரங்களுக்கு தெரிவிச்சிடுறாங்க ஒரு காரணத்துக்காண்டி. அப்போ அது அவங்க இவங்க தான் தெரிவிச்சாங்க இப்ப பிடிபட்டவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த முனாஃபிக்குடைய கழுத்தை வெட்டுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் சொன்னதை ஏற்றுக்கொள்ளல, நீங்க சொன்ன தப்பு, அவர் பத்ர் யுத்தத்துல உஹது யுத்தத்துல கலந்து கொண்ட சஹாபி, அல்லாஹ்வே என்ன சொல்லிட்டான், பத்ர் யுத்தத்துல கலந்து கொண்டவர்களுக்கு நீங்கள் என்ன தவறு செய்தாலும் உங்கள் பாவங்களை மன்னிப்பேன் அல்லாஹ் சொல்லிட்டான். அப்படிங்கும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன அந்த கருத்து அந்த இடத்துல என்ன செய்கிறது, தவறாகி விடுகிறது. இப்படி ஒரு சில நேரங்கள்ல ஹுதைபியா உடன்படிக்கையில வந்து உமர் ரலியல்லாஹு அவங்க கடுமையா கோவப்படுறாங்க, அதை நம்ம பின்னாடி பார்க்கவிருக்கிறோம். அந்த உடன்படிக்கையிலும் அவங்களுடைய கருத்து வந்து தவறாக மாறிவிடுகிறது. ஆனால் பெரும்பாலும் ஒரு பிரச்சனைகள் ஒரு எண்ணங்கள் அவங்க சொல்லும் போது அந்த எண்ணங்கள் சரியாகத்தான் இருந்திருக்கிறது. அதுல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக சொல்றாங்க, திர்மிதியில வந்து 3615வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் சொல்றாங்க, இன்னல்லாஹ ஜஅலல் ஹக்க அலா லிசானி உமர் வ கல்பிஹி. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உமருடைய நாவிலும் உள்ளத்திலும் சத்தியத்தை அல்லாஹ் செய்திருக்கின்றான், வைத்திருக்கின்றான். உமர் அவங்க உள்ளத்தை நினைக்கிறதும் சத்தியத்தை தான் நினைப்பாங்க, அவங்க சொல்றதும் உண்மையை தான் சொல்லுவாங்க, பொய் என்ன செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க.
உள்ளத்துல அவங்க எண்ணக்கூடியதும் எது உண்மையோ அதைத்தான் அவர்கள் நினைக்கவும் செய்வார்கள். நபிகள் நாயகம் சொன்ன பிறகு அது அல்லாஹ்விடமிருந்து வந்த இறை செய்தியாகிறது. ஏன்னா உள்ளத்தை அறியக்கூடிய அல்லாஹ். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகத்துக்கு சொல்லி கொடுத்தா நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப உமருடைய நாவிலும் உள்ளத்திலும் அல்லாஹ் உண்மையை வைத்திருக்கின்றான். அப்படி என்றால் அவங்க வந்து பொய்யாக என்ன செய்ய மாட்டார்கள், பேச மாட்டார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் எடுத்து சொல்றாங்க. இது உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய தனி சிறப்பை செய்கிறது, எடுத்து காட்டுகிறது. அதே மாதிரி தான் பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எதை எப்படி இருக்க வேண்டும் என்று நாடினார்களோ அவங்களுடைய நாட்டத்திற்கு ஒப்ப அவங்க நாடிய போது அல்லாஹ் இறை சட்டத்தை இறக்கி வைக்கின்றான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு நினைச்சதுனால கிடையாது, உமர் அவங்க அப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்க, இறைவனுடைய இறை சட்டமும் அப்படி என்ன செய்கிறது, அமைந்து விடுகிறது. நாம புகாரில் 402வது செய்தியை பார்க்கின்றோம். உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுறாங்க, வாஃபத்து ரப்பி பி சலாசி, நான் மூன்று விஷயங்கள்ல வந்து என்னுடைய இறைவன் எதை இறக்கி வைத்தாரோ அதற்கு ஒப்பாக நான் இருந்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்றாங்க. முதலாவது விஷயம் என்ன? ஒரு ரசூலுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், லவ் இத்தஹத்னா மின் மகாமி இப்ராஹிம முஸல்லா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மகாம் இப்ராஹிம் ஒரு கல் இருக்கு பாருங்க. அந்த கல் வந்து காபாவுடைய ஒரு பகுதியில என்ன செய்யப்பட்டிருக்கும். ஆரம்பத்துல காபா அந்த இப்ப நம்ம போனா காபாவுக்கும் மகாம் இப்ராஹிமுக்கும் மத்திய என்ன செய்வோம், நம்ம உம்ரா செஞ்சுட்டு சுன்ன ரெண்டு ரக்கா சுன்ன தொழுவோம். அந்த கல் ஆரம்பத்துல எங்க இருந்துச்சுன்னா காபத்துல்லாவுல அந்த கல் எங்க தனியா இருக்குதோ அது காபாவுடைய சுவத்துல இருந்துச்சு. அதை எடுத்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, தனியாக வைத்திருக்கின்றார்கள். அது எதற்குன்னு சொன்னோம்னா, அந்த மகாம் இப்ராஹிம் கல் என்னன்னு சொன்னோம்னா, அந்த இடம் வந்து நாம் தொழுவதற்குரிய ஒரு பகுதி. தொழுவதற்குரிய பகுதி என்றால் நாம ஹஜ் உம்ரா செய்துவிட்டு தவாப் செய்துவிட்டு ரெண்டு ரக்கா சுன்னத் தொழும்போது காபாக்கும் நமக்கும் மத்தியில அந்த மகாம் இப்ராஹிம் இருக்கிற மாதிரி அந்த பகுதியில் என்ன செய்யணும், நின்று தொழ வேண்டும். தவாப் செஞ்சுட்டு அந்த பகுதியில் நின்று தொழ வேண்டும் என்பதற்கு அடையாளமாக என்ன செய்யப்பட்டிருக்கு, அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நின்ற அந்த கல் வந்து அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல கூட நம்ம தொழலாம் என்பதற்கு அடையாளம். எல்லா பகுதியிலும் தொழலாம், ஆனால் தவாப் செய்துவிட்டு அந்த இடத்தில் தொழுவது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத். அப்போ இந்த கருத்தை வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இந்த ஆயத்தெல்லாம் இறங்குறதுக்கு முன்னாடி, அதாவது அல்லாஹ்வின் தூதரே, அந்த மகாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நின்ற அந்த இடத்தை நாம் தொழுமிடமா எடுத்துக்கொள்ளலாமே அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு நாடுறாங்க. அந்த மாதிரியே குர்ஆன்ல அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வைக்கிறான். சூரா ஆல இம்ரான்ல வத்தஹிது மின் மகாமி இப்ராஹிம முஸல்லா, இப்ராஹிம் நபி அவர்கள் அவங்களுடைய மகாமி அவங்களுடைய நின்ற இடத்தை நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், தொழுமிடமாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்ற அந்த வசனம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு நாட்டப்படியே அல்லாஹ்வினால் சட்டமாக ஆக்கப்படுகிறது. அடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, நபிமார்களுடைய மனைவிமார்களுக்கு மட்டும் ஒரு பிரத்யேகமான சட்டம். என்ன சட்டம்னா, அவங்க அந்நிய ஆண்களோடு பேசும் பொழுது திரைக்கு உள்ளே இருந்தா பேசணும். ஹிஜாப் என்பது வேறு, பர்தா என்பது வேறு. ஹிஜாப் என்ன அர்த்தம்? திரை. நம்ம வீட்டுல ரூம் ஒரு இந்த போர்டு இதுக்கு பேர் திரை. பர்தானா என்ன? ஒரு பெண்ணு வந்து தன்னுடைய தலை முக்காடு, அணியக்கூடிய தலை முக்காடு, அவருடைய முகம், முன்கை, கால் பாதம் இது மட்டும் வெளிப்படுத்துவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. அந்த துணிக்கு பேர் வந்து அது ஜில்பாப்னு சொல்லுவாங்க. ஹிஜாப்னா திரைன்னு அர்த்தம். உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னா, இந்த நபியுடைய மனைவிமார்களுக்கு ஹிஜ்ரி 4ஆம் ஆண்டு தான் அவங்க யாரிடம் பேசினாலும் எந்த ஒரு அந்நிய ஆண்களையும் அவங்க மௌத்தாகிற வரைக்கும் அவங்க பார்க்க கூடாதுங்கிற சட்டத்தை வந்து அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். எந்த ஒரு அந்நியானும் நபியுடைய மனைவிமார்களை பார்க்க கூடாது, நபியுடைய மனைவிமார்களும் எந்த ஒரு அந்நிய ஆண்களையும் என்ன செய்யக்கூடாது, பார்க்க கூடாது. ஏன்னு சொன்னோம்னா, இதை சிந்திச்சு பார்த்தா இதுல பயங்கரமான ஒரு குற்றம் இருக்கு. மற்ற எந்த பெண்களுக்கும் அந்த குற்றம் வராது. நபியுடைய மனைவிமார்கள் வந்து நமக்கு உம்மஹாத்துல் மூமினின், நம் மூமின்களுக்கு வந்து அவங்க தாய்மார்கள். அவர்களை ஒருவன் பார்த்து விட்டு, அல்லாஹ் காப்பாற்ற விளங்குறதுக்கான்னு சொல்றேன், ஒரு கெட்ட எண்ணம் சைத்தான் போட்டான்னு வச்சுக்கிறீங்க, அது பயங்கரமான ஒரு பாவமா என்ன செஞ்சிடும், ஆயிடும். அவங்களுடைய உள்ளத்திலும் அது போன்ற ஒரு எண்ணம் வரவில்லை, வந்துவிட்டால் நபிகள் நாயகத்தை விட பெரிதாக ஒருவரை நினைக்கிற மாதிரி ஆயிடும். அப்போ என்ன உமர் ரலியல்லாஹு அன்ஹு செய்றாங்க, நபிகள் நாயகம் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடைய மனைவிமார்கள்ட்ட வந்து பலரும் வந்து பேசுறாங்க, நல்லவனும் வந்து பேசுறான், கெட்டவனும் வந்து பேசுறான், பேசுறவன் உள்ளது என்ன நினைப்பான்னு சொல்ல முடியாது. அப்போ நீங்க என்ன செய்யுங்க, மனைவிமார்கள்ட்ட யார் வந்து பேசினாலும் அவங்க திரைக்கு உள்ள உட்கார்ந்து என்ன செய்ய பேசணும். இதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த யுத்தத்துக்கு போனாலும் அவங்க வந்து ஒரு சிவிகையில துணியை போட்டு மறைச்சு அல்ல மனைவிமார்களை என்ன செய்வாங்க, மறைச்சிட்டு போவாங்க ஒட்டக சிவிகையில. அது போன்று அவங்க அங்க பாத்ரூம் தான் வீட்டுல வர்றதுக்கு முன்னாடி நபிகள் நாயகம் வீட்டுல, நபிகள் நாயகம் உயிரோடு இருக்கும்போதே வீட்டுல பாத்ரூம் கட்டிட்டாங்க. பாத்ரூம் வீடுகளுக்கு வர்றதுக்கு முன்னாடி வெளியே போய் தான் என்ன செய்வாங்க, அவங்க வந்து இயற்கை தேவையை நிறைவேற்றுறதுக்காக போவாங்க. அந்த நேரத்தில் திரையை எப்படி கொண்டு போக முடியும்? திரையை கொண்டு போக முடியாது. இயற்கை தேவையை நிறைவேற்றுறதுக்காக போகும்போது திரையோடு போக முடியாது. அப்போ மட்டும் என்ன செய்யலாம், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நீங்க வெளியே கிளம்பும்போது உங்களுடைய முகத்தை என்ன செஞ்சுக்கணும், மறைத்துக் கொள்ள வேண்டும் என்று நபியுடைய மனைவிமார்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகின்றார். மறைக்கிறேன்னு சொன்னோம்னா ரெண்டு ஓட்டை போட்டு பார்க்கறது கிடையாது. அது எந்த அந்நியானும் அவங்கள பார்க்க முடியாது, இவங்களும் என்ன செய்ய முடியாது, அந்நியான்களை பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ஆடைக்கு பேர் தான் ஹிஜாப். அப்ப அந்த ஹிஜாப் என்றால் ஒரு திரை என விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இந்த விஷயத்தை யார் சொல்றாங்கன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அல்லாஹ் தூதரே, உங்களுடைய மனைவிமார்கள்ட்ட வந்து நல்லவன் கெட்டவன் எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட பேசும்போது திரைக்கு உள்ள இருந்தா என்ன செய்யணும், பேச நீங்க உத்தரவு போடுங்கன்னு சொல்லும் போது நபிகள் நாயகம் உத்தரவு போடல. ஏன்னா அல்லாஹ்வுடைய சட்டம் இறங்காம அவங்க எப்படி உத்தரவு போட முடியும்? அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த திரையுடைய வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கின்றான். சூரத்துல் அஹ்ஸாப் என்ற அத்தியாயத்துல ஃபைதா சஅல்துமுஹுன்ன மதான், நபியுடைய மனைவிமார்களிடம் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் கேட்டால் ஃபஸ்அலூஹுன்ன மின் வராஇ ஹிஜாப், திரைக்கு அப்பாலிருந்து கேளுங்கள். ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யுத்தத்தில் இருக்கும்போது சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அடிமையாக பிடிபடுகிறார்கள். அவங்களை அடிமை தலையிலிருந்து விடுதலை செய்து நபிகள் நாயகம் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்ப திருமணம் பண்ணும்போது ஒட்டகத்துல பின்னாடி ஒரு திரை போடப்பட்டு அந்த ஒட்டகத்துக்குள்ள அந்த திரைக்குள்ள அவங்க இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தோம்னா அந்த ஒட்டகம் ஏதோ மிரண்டு சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிடறாங்க, அந்த அறையிலிருந்து கீழே விழுந்துடுறாங்க. ஒட்டகத்தின் முதுகில் அமைக்கப்பட்ட அந்த அறையிலிருந்து கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்தால் அவங்க வந்து உள்ள இருக்கும்போது முகத்தை மறைக்க முடியாது, உள்ள திரையை போட்டு மறைச்சிருப்பாங்க, ரூமுக்குள்ள இருப்பாங்க. அப்ப அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய கண்களை கட்டி கொண்டு அவங்களுக்கு போய் என்ன செய்றாங்க, அவங்க முகத்தை மறைப்பதற்குரிய ஆடையை கொடுக்குறாங்க. அப்ப நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், இந்த முகத்தை மறைத்தல் மௌத்தாவிர வரைக்கும் அந்நிய ஆண்களை பார்க்கக்கூடாது என்பதுதான் அதுக்கு பேர் ஹிஜாப். அவங்க ரூமுக்குள்ளே இருப்பாங்க, எந்த அந்நிய ஆண்களையும் மௌத்தாவிர வரைக்கும் பார்க்க மாட்டாங்க, எந்த அந்நிய ஆண்களும் அவங்கள வந்து மௌத்தாவிர வரைக்கும் பார்த்தது கிடையாது. இந்த சட்டம் நபியுடைய மனைவிமார்களுக்கு மட்டும் உரிய சட்டம். இந்த சட்டம் இப்படி இருக்கணும்னு சொல்லி யார் நினைக்கிறாங்கன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு நினைக்கிறாங்க. அதை மாதிரி அல்லாஹ் என்ன செய்கின்றான், இறை வசனத்தை இறை கட்டளையை அல்லாஹ் இறக்கி வைத்து விடுகின்றான். அது போன்று மூன்றாவது ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னோம்னா, நபியுடைய மனைவிமார்கள் வந்து ரொம்ப ஒரு வறுமையான வாழ்க்கை தான். நபிகள் நாயகம் தேர்ந்தெடுத்துக் கொண்ட வாழ்க்கை, வறுமையான வாழ்க்கையில இருக்கும்போது ஒவ்வொரு மனைவியுமே செலவுக்கு அதிகமா காசு தரணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை வந்து என்ன செய்யறாங்க, நிர்பந்திக்கிறாங்க. நபியுடைய மனைவியா இருந்தாலும் பெண்களுடைய இயற்கை குணத்தை என்ன செய்வாங்க, அது இயற்கை, அதை மாற்ற முடியாது. அப்ப ரொம்ப வற்புறுத்துறாங்க. வற்புறுத்தும் போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ் தூதரே, நபியுடைய மனைவியா இருந்துட்டு இப்படி இவங்க அதிகமா வாழ்க்கை செலவினங்களை கேட்கிறாங்களே, பேசாம இவங்களை தலாக் விட்டுட்டு யாரு நபிக்கு மனைவியா இருப்பதற்கு தகுதியானவங்களோ அவங்கள திருமணம் முடிச்சுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்றாங்க. நீங்க இவங்களை தலாக் விட்டுட்டு நல்ல அந்த மாதிரி நபியோடு சேர்ந்து இன்ப துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய, நபியோடு சேர்ந்து கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பெண்களை திருமணம் முடித்துக் கொள்ளலாமே அப்படின்னு சொல்லும் போது அது மாதிரி அல்லாஹ் என்ன செஞ்சிடலாம், திருமறை வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைத்து விடுகின்றான். அதாவது நபிகள் நாயகம் சொல்றாங்க, அசா ரப்புஹு, அல்லாஹ் சொல்லினான், இன் தல்லக குன்ன, நபியை இந்த பெண்களை தலாக் விட்டு விட்டார், எதுக்கு நபியோட வாழும் பொழுது துன்பங்களை சந்தித்து தான் ஆக வேண்டும். நபியுடைய வாழ்க்கை என்பது மறுமை, நபியுடைய பிரச்சாரமே மறுமைக்கான பிரச்சாரம். அப்ப அவங்க வீட்டுல உட்கார்ந்துக்கிட்டு செல்வ செழிப்பை விரும்ப முடியாது. அவங்க அந்த அளவு செல்வ செழிப்பை விரும்பல, கொஞ்சம் அதிகமான செய்யறாங்க, செலவுக்கு காசு கேட்கறாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், நீங்க இவர்களை தலாக் விட்டு விட்டால் அயுபுதிலஹு அஸ்வாஜன் கைரம் மின்குன்ன, இந்த பெண்களை விட மிகச் சிறந்த பெண்களை அல்லாஹ் செய்வான், உமக்கு பகரமாக்கி தருவான். இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை. அதே வார்த்தை அல்லாஹ் செய்து விட்டான், குர்ஆன் வசனமாக அல்லாஹ் இறக்கி வைத்து விட்டான். உங்களை நிறைய காசு பணத்தை தந்து உங்களை நான் செஞ்சிடறேன், தலாக் விட்டுறேன் அப்படின்னு சொன்ன உடனே எந்த நபியுடைய மனைவியுமே அவங்க என்ன செய்யல, அதை தேர்ந்தெடுக்கல. எங்களுக்கு ஆகிரத் தான் வேணும்னு சொல்லி அதற்கு பிறகு அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு துன்பங்களை சகித்துக் கொள்ளக்கூடிய வாழ்க்கை என்ன செஞ்சாங்க, வாழ்ந்துட்டாங்க. அவங்களுக்கு இருமடங்கு கூலியை அல்லாஹ் அவங்களுக்கு தயார் செய்து வைத்து விட்டாங்க. அவங்க உம்மஹாத்துல் மூமின்களுக்கெல்லாம் தாயார் என்று திருமறை குர்ஆன்ல வந்து அல்லாஹ் நற்செய்தி அறிவித்து விட்டாங்க. அப்ப இந்த சந்தர்ப்பத்தில் நடந்த ஒரு சம்பவம். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய வசனம் இறங்கியவுடன் அவங்க என்ன செஞ்சாங்க, இறை வசனத்தை கட்டுப்பட்டு சிறந்த மனைவியர்களாக என்ன செய்தாங்க, ஆகி மாறிவிட்டார்கள். அப்ப இது ஒரு விஷயம். இது போன்று இன்னும் உமர் ரலியல்லாஹுடைய சிறப்புகள் தொடர்பாக பல்வேறு சம்பவங்கள், வாழ்க்கையில் நடந்த பல்வேறு நிகழ்வுகள் இருக்கிறது. இதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் நாம் தொடர்ச்சியாக காண்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹா இல்ல அன்த அஸ்தக்ஃபிருக.